வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நம்ம வந்து நேச்சர் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி இயற்கையில் இன்றைக்கி அவ்வளோ அழகாக நிறைய பூக்கள் கொடுத்துருந்ததுங்க. நம்மளோட செவன் டேஸ் ரோஸ் செடி செவன் டேஸ் வந்து யார் வேணால் வளர்த்தலாங்க. சின்ன தொட்டி இருந்தால் கூட போதும், தரையில் தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. எந்த மெயின்டெனன்ஸும் பெருசாக பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்கள் கிச்சனில் வந்து வர்ற ஒரு டீ வேஸ்ட்டோ இல்லை வெங்காய சருகோ இல்லை அரிசி கழுவுற தண்ணியோ இதை கொடுத்தாலே சூப்பராக பூக்கள் வருங்க. அந்த அளவுக்கு சிம்பிளாக நம்ம வளர்த்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாரம் நீங்கள் நம்ம ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, நம்ம தோட்டத்தில் வந்து சூப்பராக பழம் நிறைய கொடுத்துட்ருக்கிறது வந்து நம்மளோட பார்படாஸ் செடிங்க. இந்த செடி பற்றி நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருந்தேன். இனிப்பு புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். சில நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும், சில நேரம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆப்பிள் காய்ச்சிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிற மாதிரி நல்லா வந்து குட்டி ஆப்பிள் மாதிரி அழகழகாக வந்து பழுத்து தொங்கிட்டுருக்குங்க. ஒவ்வொரு கிளையிலையும் கண்கொள்ளா காட்சின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான வந்து பழங்கள் பச்சை கலரில் அப்புறம் ரெட் கலரில் பாதி செவந்த மாதிரின்னு சொல்லிட்டு நல்லா இருந்ததுங்க. நாங்கள் நிறைய பழத்தை வந்து உப்பு மிளகா பொடி தூவி தான் சாப்பிட்டோம். அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருந்தது. இதை வந்து நம்ம தக்காளி மாதிரியே கரைச்சி விட்டு புளி போடாமல் நம்ம வந்து செரி ரசம் வைக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு தான் நான் வந்து பண்ணி பார்த்தேன். கொத்து கொத்தாக நம்மளோட செடிகள் வந்து இன்றைக்கும் கிடச்சிதுங்க. அப்படியே வந்து ஒரு இயற்கையோட அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து நம்ம செடியில் அவ்வளோ அழகாக பார்க்க முடியுதுங்க. நம்ம ஒரு கடையில் வாங்கியிருந்தோம்னா அது வந்து நம்ம பறிக்கிற இடத்துலேருந்து போய் சேர்ற இடம் நம்ம வாங்கும்போதே பாதி வாடி கிடக்கும். நம்ம இங்கேயே அப்படியே எடுக்கும்போது அப்படியே பல பலன்னு அது மேலே இருக்கிற அந்த அந்த இயற்கையோட அந்த அழகு வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பழங்களில் தான் நம்ம இதை வந்து பார்த்து ரசிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த காஷ்மீர் ரெட் ரோசஸில் வந்து மறுபடியும் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. முதல் தடவையை விட இந்த தடவை பூவோட கலர் ரொம்பவுமே மாறி வந்திருக்கு. நல்லா ஒரு டார்க் கலரில் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் ரோஸ் மிக்சர் மட்டும்தாங்க இந்த தடவை போட்டேன், வேறு எதுவும் பெருசாக கொடுக்கல. மல்பெரி செடி கட் பண்ணி விடாமல் விட்டுட்டேன் இந்த மதர் பிளான்ட்டை. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆள் உயரத்துக்கு வளர்ந்து அங்கே போய் ஒரு நாலஞ்சு பழம் வந்துட்டு தொங்குதுங்க. இந்த பழத்தை விடவும் மனசில்லை, செடியை வளைச்சி கிளச்சி எப்படியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளைச்சாச்சுங்க. சூப்பராக வந்து நீல நீளமாக ஒரு நாலு பழம் வந்து பழமாக இருந்தது. இந்த பழங்கள் முடிஞ்சோடனே வந்து இந்த செடியை கண்டிப்பாக நம்ம கட் பண்ணி விட்டாகணுங்க. அப்போ தான் வந்து நிறைய கிளைகள் வச்சு நம்மளுக்கு வந்து வரும். இந்த குச்சிகளை நட்டு வச்சாலே வந்து நம்மளுக்கு புது மல்பெரி கன்றுகள் வந்து வந்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சை கத்திரிக்காய் அறுவடை தாங்க. இன்றைக்கி நிறைய பச்சை கத்திரிக்காய் விட்டுருந்தது. நான் வந்து ரெண்டு ரெண்டு மூணு இந்த மாதிரி பச்சை கத்திரிக்காய் கிடைக்கும்போது அதை வந்து தக்காளி சட்னி பண்ணுறதுல போட்டு கடையிறதுல போடுவாங்க. இன்றைக்கி நிறைய பச்சை கத்திரிக்காய் இருக்கிறதுனால நம்ம கத்திரிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே காராமணி, தம்பட்டை அவரை, வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் வந்து ஊதா கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து நிறைய வந்து வந்திருக்குங்க.
இண்டிகோ முட்டை பேசி பொரிச்சுண்டில எடுத்து வந்து.
பறவை ஒன்று வந்து குட்டி பறவை ஒன்று சந்தில் இருந்ததுங்க. நம்மளோட பப்பாளி மரம் பாருங்கள், ஃபுல்லாகவே காஞ்சு போச்சு. பழங்கள் எல்லாமே வந்து அப்படி அப்படியே பழுத்து தொங்கிட்டு இருக்குதுங்க. மரம் சுத்தமாக பட்டு போச்சு. என்ன காரணம்னு தெரியலிங்க. நல்லா காய்கள் வந்தது, அப்படியே நின்று போச்சு. நமக்கும் பப்பாளிக்கும் ஒரு ராசியே இருக்கிறது இல்லைங்க. அப்போவும் பாருங்கள் பழம் சூப்பராக பழுத்து கிடக்கு. இன்னும் ரெண்டு மூணு பழங்கள் கூட இருக்குது. மழை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய களை ஏறிடுச்சுங்க தோட்டம்.
வந்து இன்றைய அறுவடை.
இன்றைக்கி ஒரு அறுவடை பாருங்கள். இதுதான் கத்திரிக்காயில் வந்து மூணு நாள் வெரைட்டிங்க. நல்லா நீல ஊதா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காயில் நல்லா குண்டு வெரைட்டி, அப்புறம் வந்து காராமணி கொஞ்சம், ஒரு அவரைக்காயில் தம்பட்டையும் நம்ம நாட்டு அவரையில் கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டேங்க. கத்திரிக்காய் பொரியலுக்குள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம சூப்பரான அறுவடை. அப்புறம் நம்ம முதல்ல பொரிச்சு வச்சுருந்த செடிங்க, செடிக்காக ஒரு குட்டி கூடை கிடச்சிதுங்க. கூடையாக அவ்வளோ அழகாக இருந்தது. பழங்களும் அதுக்கு மேலே சூப்பராக அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கோட அறுவடை இதாங்க. ரெண்டு கூடையில் எடுத்துகிட்டு நம்ம இன்றைக்கோட அறுவடையை முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. செடியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இனி நல்லா கழுவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு தூவி மிளகா மிளகா பொடி லேசாக தூவிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி தூவி சூப்பராக சாப்பிட்டு ரசிக்கலாங்க. நல்லாயிருக்கும். அடுத்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கை நிறைய நம்மளோட செவன் டேஸ் ரோஸ் பூத்துருந்ததுங்க. பார்க்கவே ஒரு மினி பொக்கே பண்ண மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. நான் சொன்ன மாதிரி செவன் டேஸ் ரோஸ் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இடமில்லாத இடத்துல இருந்தாங்க கூட ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துனா சூப்பராக வருங்க. பூக்களுக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்த வாரம் மறுபடியும் பார்த்திங்கன்னா செடி பழங்கள் தாங்க. இந்த வாரம் வேறு வழியே இல்லை, நான் செடி பழங்கள் தான் போட்டாகணும். ஏன்னா செடி பழங்கள் அவ்வளோ கொத்து கொத்தாக வந்து கீழே விழுந்துருதுங்க. பழங்களில் வந்து க பறவை கடிச்சு வச்சிருது, நம்மளும் எடுக்கிறோம். அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அத்தனை பழங்கள் வந்து பழுத்து பழுத்து தாங்க கிடக்குது. நாமளும் வந்து எடுத்துகிட்டே இருக்கிறோம். இது வந்து செடியோட நல்ல சீசன் போல் இருக்குதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு கூடை அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் பழுத்துருதுங்க. இது புளிப்பாக இருக்கிறதுனால நிறைய பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்க இதை சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வந்து பல்லு கூசும், அப்புறம் பெரியவங்க சாப்பிட்றது இல்லைங்க. இனிப்பாக இருந்தால் யார்கிட்ட கொடுத்தாலும் வாங்கி டப்புன்னு சாப்பிட்ருவாங்க. அதனால் இது வந்து பறித்து பறித்து நம்மளே தான் ஏதாவது வேறு மாதிரி ஏதாவது சமையலில் ஏதாவது ரசம் பண்ணியோ இல்லை வேறு ஏதாவது உப்பு மிளகா பொடி தூவியோ பச்சை மாங்காவை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தாங்க ட்ரை பண்ணோம். நிறைய வந்து சூப்பர் சூப்பராக இன்றைக்கும் பழுத்திருந்ததுங்க.
பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா செடி நல்லா பச்சை கலராக இருக்கும்போது அதில் எல்லா பக்கம் நல்லா அப்படியே வந்து செக்கச்செவேன்னு தொங்குங்க. பார்க்க சூப்பராக இருக்கும். அதுக்காகவே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து புளிப்பாக இருந்தாலும் இனிப்பாக இருந்தாலும் நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிலதெல்லாம் நான் கீழே அப்படி இருக்கிறதெல்லாம் விட்டுருவேங்க. ஏன்னா இந்த குயில்க இதெல்லாம் அணில் இதெல்லாமும் வந்து கொஞ்சம் கொத்தி விட்டுட்டு போகும். சரி, நம்மளாலையும் ஃபுல்லாக சாப்பிட முடியறதில்ல. பாதி வந்து அணில் குயிலெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறது. சிலதெல்லாம் எடுக்கிறது இல்லைங்க. நான் இன்றைக்கி ச பார்த்திங்கன்னா பெரிய கூடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். காரணம் என்னென்னா அன்றைக்கி வந்து பழங்கள் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுதுங்க. இன்றைக்கி பழங்கள் ஜாஸ்திங்க. எல்லா பக்கமே பழங்கள் எக்கச்சக்கமாக பழுத்திருந்தது. நம்ம சின்ன கூடை கொண்டு வந்தால் கண்டிப்பாக பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பெரிய கூடை எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பெரிய கூடையே கால் கூடைக்கு மேலே நிறைஞ்சிருச்சுங்க. இன்னும் பழங்கள் வந்து செடி சுற்றி இருக்குங்க. செடி வந்து நல்லா வந்து படர்ந்து இருக்குது. அதனால் நாலா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பழங்களும் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. அதனால் வந்து இன்றைக்கி பெரிய கூடையில் வந்து இன் இப்போவே கா கூடை பொறிச்சாச்சுங்க. இன்னும் வந்து பழங்கள் வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட முதல் அறுவடை பார்த்திங்கன்னா செடி தான். ஃபுல்லாகவே வந்து நல்லா பழுத்த குண்டு குண்டு செ செடிகள்ங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு கூடை அளவுக்கு அரை கூடை அளவுக்கு மேலேயே எடுத்துட்டேன் இப்போவே. அந்த கூடையிலேயே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. பாருங்கள், கூடை நிறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. இன்னும் குண்டு குண்டாக இன்னும் நிறைய செடிகள் இருக்குங்க. அது போக இன்னும் நம்மளுக்கு பிஞ்சு நிறைய இருக்குது. தரையில் எக்கச்சக்கமாக விழுந்து கிடக்குதுங்க. நான் தரையில் விழுந்தது நிறைய எடுக்கவே இல்லை. ஏன்னா சரி நீ தரையில் மேலேயே இவ்வளோ இருக்கும்போது தரையில் இருக்கிறத எடுக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். கண்டிப்பாக அது வந்து ஏதாவது நம்மளுக்கு எலி அணில் இந்த மாதிரி பறவைகளே கொத்தி சாப்பிட்ரும், நம்ம வேஸ்ட்டாக ஒன்றும் போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டுங்க எடுக்கவே இல்லை. கூடையில் பொறித்து அறுவடையை முடிச்சிட்டேங்க. பாருங்கள், அப்படியே வந்து அரை கூடைக்கு வந்து நல்லா நிறைஞ்சு கிடக்குதுங்க. நேற்று பொறிச்சதும் நம்ம வச்சுருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான செடி அறுவடை முடிச்சிட்டோங்க. செடி அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போ போல் இன்றைக்கும் நம்மளுக்கு காஷ்மீர் ரெட் ரோஸ் வந்து ஒரு ஆறு ஆறு ஏழு பூ கிட்ட இருந்ததுங்க. அதையும் வந்து இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.